காவேரி ஸ்டால் போடணும்னு சொல்லிட்டு அங்க பாக்கறதுக்காக போறாங்க. போயிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க உட்காந்து அப்படியே விஜயே நினைச்சிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ கான்ட்ராக்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ண, பணம் வாங்கிட்டல, அதுக்கப்புறம் நீ எதுக்காக விஜய் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற அப்படின்னு அவங்க பேட்டி எடுத்தது எல்லாத்தையுமே காவேரி யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் அப்படியே டென்ஷனா இருக்காரு. காவேரிக்கு ஃபோன் பண்ணணும்னு ஃபோன் பண்றாரு. காவேரி பாக்குறாங்க. விஜயா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுறாங்க. சொல்லுங்க அப்படின்னு காவேரி கேக்குறாங்க. இங்க பாரு காவேரி, நான் உங்க வீட்டுக்கு உன்னை தேடி போனேன் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு அங்க போனீங்க? எங்க அம்மா எல்லாருமே பயங்கர கோவத்துல இருக்காங்க, என்னையே போட்டு நல்லா திட்டிட்டாங்க, நீங்க எதுக்காக அங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. இல்ல உன்னை தேடிதான் நான் போனேன். இங்க பாரு காவேரி, நான் உன்கிட்ட பேசணும், நீ இப்ப எங்க இருக்குன்னு சொல்லு, நானே வரேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. நான் இங்க ஸ்டால் கிடைச்சிச்சுங்க, அங்கதான் இருக்கேன். இங்க பாரு காவேரி, நீ அங்கேயே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதே மாதிரி விஜய் வராரு. வந்த உடனே காவேரியை பாக்குறாரு. இங்க நடக்கிற எல்லாத்தையும் நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. எனக்கும் தெரியுதுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இதுக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொன்னேன் வெண்ணிலா இப்படிதான் பண்ணுவாங்கன்னு, ஆனா நீங்க கேட்கவே இல்லை, இப்ப பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. ஆமா காவேரி, நான் வந்து வெண்ணிலாவை எந்த அளவுக்கு லவ் பண்ணேன்னு உனக்கு தெரியும். வெண்ணிலாவை மறக்க முடியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும். ஆனா இப்படி அவ பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன அசிங்கப்படுத்துறா சரி பரவாயில்ல, ஆனா உன்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்திட்டா. இப்ப பாத்தியா உன்னை எப்படி எல்லாம் பேட்டி எடுத்திருக்காங்க, கான்ட்ராக்ட் எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, நீ எவ்வளவு மனசு கஷ்டப்படுவ அப்படின்னு விஜய் சொல்றாரு. எனக்கு எனக்கும் கஷ்டமா தாங்க இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல, ஆனா நான் உங்களை நம்புறேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. காவேரி நீ என்னை நம்புற தானே அப்படின்னு விஜய் கேட்கிறாரு. ஆமாங்க, கண்டிப்பா நான் உன்னை உங்களை நம்புறேன், உங்களை தவிர வேற எதையுமே நான் யோசிக்கிறதே இல்லை. இங்க பாரு காவேரி, இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நான் சீக்கிரமாவே சரி பண்ணிடுவேன், கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு விஜய் சொல்றாரு. கண்டிப்பா நான் பொறுமையா இருக்கேங்க, இங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அப்படியே நெத்தியோட நெத்தி அப்படியே வச்சுக்கிறாங்க. அப்படியே ரொம்ப பாசமா அப்படியே ரொமான்ஸா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கிருந்து அப்படியே போறாரு. காவேரி அப்படி நின்னுட்டே இருக்காங்க. ஆனா மயக்கம் வரா மாதிரியே இருக்கு, இருந்தாலும் அப்படியே தாங்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க. விஜய் வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிட்டே இருக்காரு. அப்படியே காவேரி மயக்க அடிச்சு கீழே விழுந்துடுறாங்க. அப்படியே திரும்பி பாக்குறாரு. பார்த்தா விஜய் அப்படியே கீழே கிடக்குறாங்க. ஓடி வராரு. ஓடி வந்து காவேரி எழுந்துரு, காவேரி எழுந்துரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள அங்க இருக்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்துடுறாங்க. சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போப்பா அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருந்து அப்படியே காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாரு. போன உடனே டாக்டர் கிட்ட சொல்றாரு, மயக்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போங்க, நீங்க வெளியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ள கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. விஜய் அப்படி டென்ஷனா வெளியே நின்னுட்டு இருக்காரு. டாக்டர் உள்ள இருந்து வெளியே வராங்க. வந்த உடனே விஜய் கேட்கிறாரு, இப்ப எப்படி இருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நல்லாதான் இருந்தா, பேசிக்கிட்டு இருந்தா, திடீர்னு அதுக்குள்ள மயக்க அடிச்சு கீழே விழுந்துட்டா அப்படின்னு விஜய் சொல்றாரு. இங்க பாருங்க, அவங்க கன்சீவா இருக்காங்க, அவங்க சரியா சாப்பிடல, அதனாலதான் அவங்களுக்கு மயக்கம் வந்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அவங்க மாசமா தான் இருக்காங்க, இனிமே கொஞ்சம் நல்லா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போறாங்க. அப்படியே உள்ள போறாரு. உள்ள போனோடனே காவேரி அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே விஜய் பாக்குறாரு. அப்படியே பார்த்தோன்னே அப்படியே பக்கத்துல போய் ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கிறாரு. என்ன காவேரி, என்ன இது, நீ மாசமா இருக்கியா, ஏன் காவேரி ஏன் என்கிட்ட சொல்லாம மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாரு. தேம்பி தேம்பி அழறாரு. எனக்கு அழாதீங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இல்ல ஏன் காவேரி ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்த எதுக்காக நீ என்கிட்ட மறைச்ச? ஒரு அம்மா அப்பா அம்மா அப்பா ஆவறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஏன் காவேரி என்கிட்ட சொல்லலை அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க, நீங்களே இந்த வெண்ணிலா பிரச்சனையை ரொம்ப டென்ஷனா இருந்தீங்க. இப்போ நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாது, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டு நீங்க வருவீங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. என்னதான் இருந்தாலும் என்கிட்ட இந்த உண்மையை சொல்லாம இருந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்றாரு. அப்புறம் இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படி பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே வயித்தை தொட்டு தொட்டு பாக்குறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாரு, பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. ஆஹ் நான் நான் அப்பாவாயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. இங்க பாரு காவேரி, இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத சரியா, என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பெரிய விஷயத்த நீ மறைச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸா பேசிட்டு இருக்காங்க. பயங்கரமா சந்தோஷத்தோட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு காவேரி, இனிமே நீ நான் பாப்பா இதுதான் நம்ம குடும்பம். இதை தவிர நமக்கு ம வேற எதுவுமே கிடையாது. வெண்ணிலா பிரச்சனை எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிட்டு வரேன் சரியா? இங்க பாரு, இனிமே நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் புரியுதா அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்படியே காவேரி சிரிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸா பேசிக்கிறாங்க. காவேரி தாத்தாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆ அப்படியா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்றாங்க. விஜய் ஃபோன் பண்றாரு. தாத்தா அட்டன் பண்ணி பேசுறாரு. என்னப்பா நீ போய் காவேரியை பாத்தியா, நடந்த எல்லாத்தையும் சொன்னியா அப்படின்னு தாத்தா கேட்கிறாரு. தாத்தா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், குட் நியூஸ் அப்படின்னு சொல்றாரு. சொல்லுப்பா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்கிறாரு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நீங்க தாத்தாவாயிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, நான் அப்பாவாயிட்டேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதை கேட்டோடனே தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் வந்து காவேரி சீக்கிரமா பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. சரி தாத்தா நான் போனை கட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போனை வைக்கிறாரு. அங்க வந்து தாத்தா போறாரு. போனோடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே பாட்டி பாக்குறாங்க, என்ன விஜயா ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா விஜய் தான் ஃபோன் பண்ணா, ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, காவேரிக்கு குழந்தை பிறக்க போகுது, அதுவும் விஜய் அப்பாவாயிட்டான், நீ நானும் தாத்தா பாட்டி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. அப்படியாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்துருவாங்க, இவங்க ஒண்ணு சேர்ந்துதான் வாழ்வாங்க, அந்த குழந்தை தான் இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்க்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. நீ சொல்றது எல்லாமே சரிதாம்மா, நீ சொல்றது அப்படியே நடக்கணுமா, அவங்க எப்பவுமே சந்தோஷமா வாழணும், விஜய் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், அதுவும் காவேரி மேல அவன் உயிரையே வச்சிருக்கான். ஆனா அந்த வெண்ணிலா பண்ற டார்ச்சர்ல அவன் அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா, அவனே பார்க்கவே பாவமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் காவேரி அவளை அவனை புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. நீ சொல்றது என்னவோ கரெக்டு தாம்மா, காவேரி விஜய் ரெண்டு பேருமே பாசமா தான் இருக்காங்க. இப்ப சாரதாக்கு தான் பிடிக்கல இதெல்லாம், இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகணும், விஜய் அவன் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழணும், இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. கண்டிப்பா எல்லாமே நல்லபடியா நடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
காவேரி அப்படியே கொஞ்சம் ஈவினிங் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. அதே மாதிரி கூட்டிகிட்டு வராரு. பார்த்து வா காவேரி, பொறுமையாக வா, வீட்டுக்கு வா, பொறுமையாக வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காரில் கூட்டிகிட்டு போய் பொறுமையாக வண்டி ஓட்டுறாரு. இங்கே பாரு காவேரி, நீ என் கூடயே வந்துடுறியா, உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன், உங்கள் வீட்டில் ஏ சொல்லிடுறியா உண்மையை அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நான் எப்படிங்க சொல்ல முடியும், வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக இப்போ அதிகமாக கோவப்படுவாங்க, என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி, என்ன காவேரி எப்படி பேசிகிட்டு இருக்க, அவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாதானே உன்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க நானே என்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க நீ, எனக்கும் ஒன்றுமே புரியல, வெண்ணிலா பிரச்சனை நான் சீக்கிரமாக சரி பண்ணிட்டு வரேன், அது வரைக்கும் நீ பார்த்து இருப்பியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் கவலையே படாதீங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி வா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எல்லாமே வாங்கி தராரு. தேவையான ஃப்ரூட் எல்லாமே. என்னங்க இவ்வளோ வாங்கி தரீங்க, இதெல்லாம் போய் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் அம்மா கேட்பாங்க, எதுக்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு, என்கிட்ட காசு கூட கிடையாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ அப்படி நினைக்காத காவேரி, நான் தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி நீ நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போகிறாங்க காவேரி. கா விஜய் இங்கே ரூமுக்கு போகிறாரு. போனோடனே அப்படியே அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. எனக்கு குழந்தை பிறக்க போகுது, நான் அப்பாவாக போகிறேன், அப்பா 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 எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக குதிக்கிறாரு, டான்ஸ் ஆடுறாரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அங்கே வந்து அப்படியே மாமி பார்க்குறாங்க, என்னாச்சு இந்த விஜய்க்கு இப்படி குதிச்சிட்டு இருக்கான், பார்த்தா எப்படி இருக்கு.